சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு மாதம் மாதம் வருமானம் தரக்கூடிய முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வயதானவர்களுக்கு அவர்களின் முதுமை காலத்தில் அன்றாட நிதி தேவைகளை ஈடு செய்வதற்காக நிலையான மற்றும் பாதுகாப்பான ஒரு வருமானத்தை வழங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் பிரதான் மந்திரி வயா வந்தனா யோஜனா என்ற திட்டம் மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ளது. அறுபது வயதிற்கு மேற்பட்ட நபர்களுக்கு இது ஒரு பாதுகாப்பான முதலீடு விருப்பமாகும். இந்த திட்டத்தின் மூலம் ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்து அதிலிருந்து ஓய்வூதிய உதவித் தொகையை பெறலாம். இந்த திட்டத்தின் பாலிசி காலம் பத்து ஆண்டுகள் ஆகும். எனவே பாலிசி காலம் முழுவதும் பயனாளி முதலீடு செய்யப்பட்ட அசல் தொகையின் அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இது வேறு எந்த ஒரு வருமானமும் இல்லாத வயதானவர்களுக்கு அவர்களின் அன்றாட செலவுகள், மருத்துவ செலவுகள் மற்றும் பிற தேவைகளை ஈடுகட்ட உதவுகிறது. இந்த திட்டம் ஓய்வூதியதாரர்கள் முதலீடு செய்த தொகைக்கு பாலிசி காலம் முடியும் வரை ஆண்டுக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீதம் வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் ஒருவர் ரூபாய் பதினஞ்சு லட்சம் வரை முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தில் ஒருவர் தங்கள் நிதி தேவைகள் மற்றும் வசதிக்கேற்ப மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர பே அவுட்டுகளை தேர்வு செய்யலாம். இந்த திட்டத்தில் பாலிசி காலம் பத்து வருடம் ஆகும். பாலிசி காலம் முடிவதற்கு முன்பு ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் முழு கொள்முதல் தொகையும் நாமினிக்கு அல்லது குடும்ப வாரிசுகளுக்கு வழங்கப்படும். திட்டத்தில் சேர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதலீடு செய்யப்பட்ட அசல் தொகையில் இருந்து எழுபத்தைந்து சதவீதம் வரை கடனை பெறும் வசதியும் பயனாளிக்கு கிடைக்கும். பத்து வருட முதிர்வு காலத்திற்கு முன்பாக திட்டத்தில் இருந்து விலகிக் கொண்டால் பயனாளி செலுத்திய முதலீட்டு தொகையில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் திருப்பி தரப்படும். திட்டத்தின்படி மாதத்திற்கு குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரம் ஓய்வூதியம் பெற பயனாளி ரூபாய் ஒன்றரை லட்சம் முதலீடு செய்ய வேண்டும். அதேபோல் மாதம் ரூபாய் ஓய்வூதியம் பெற ரூபாய் பதினைஞ்சு லட்சம் முதலீடு செய்ய வேண்டும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் அருகில் உள்ள எல்ஐசி கிளைக்கு சென்று விண்ணப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.